வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம், தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கும் செவிலியர்கள் அவங்க போராட்டத்திற்கு அரசாங்கம் செவிசாச்சி 1000 நபருக்கு, குறிப்பாக 754 நபர்களுக்கு பணி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த செவிலியர்களோட போராட்டம் என்பது எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா, அந்த செவிலியர்கள் சிறுநீர் கழிக்க முடியாமல், தன்னுடைய பேண்ட்டை போட முடியாமல், நாப்கின் சேஞ்ச் பண்ண கூட விடாமல் இந்த தமிழக காவல்துறை அவ்வளவு அராஜகமும் அடக்குமுறைகளும் அந்த செவிலியர்களுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த செவிலியர்கள் போராடினதுக்கு காரணம் திமுக அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதி தானே தவிர அவர்களுடைய விருப்பம் அல்ல. அப்படி இருக்கும்போது இந்த திமுக அரசாங்கம் இந்த காவல்துறையை வச்சு அந்த செவிலியர்களை அவ்வளவு சித்திரவதனைப்படுத்தினாங்க. அப்படி இருந்தும் தொடர் போராட்டத்தினால அவங்க முழுசா வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்ச்சிருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு குறிப்பாக ஒரு செவிலியர் பெண் சொல்லியிருப்பாங்க, நான் ஓட்டு போட்டது ஸ்டாலின் அவர்களுக்கு தான், மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு அல்ல, மா சுப்பிரமணியன் வரவேணா, ஸ்டாலின் தான் வரணும் அப்படின்னு சொல்லிலாம் பேசியிருப்பாங்க. அவர்களுடைய அடிப்படை தேவைகள் அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் கழிக்க கூட விடாமல் அந்த அளவுக்கு காவல்துறை அராஜகத்தின் உச்சகட்டமாக நடந்துக்கிட்டாங்க செவிலியர்கள் கிட்ட. தொடர்ச்சியாக இன்னமும் 147 நாட்களாக தூய்மை பணியாளர்களும் போராடி கொண்டு தான் வராங்க. இந்த அரசாங்கத்தை எதிர்த்து பல்வேறு போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஆனாலும் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தங்களை என்னமோ இந்த மக்களுக்காக சேவை செய்யறதுக்கே ஆட்சிக்கு வந்த மாதிரி தங்களுக்கு தாங்களே புகழாரம் சூட்டிக்கிறாங்க. மக்கள் இதையெல்லாம் கவனிக்கணும், மக்களுக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். ஏன்னா அந்த செவிலியர்கள் பட்ட துன்பம் என்பது நம் வீட்டில் ஒரு அக்காக்கோ தங்கைக்கோ நடந்தால் நாம் அதை ஏற்றுப்போமா அப்படின்னா நிச்சயமாக மாட்டோம். அதே மாதிரி இந்த அளவுக்கு பெண்களையும் செவிலியர்களையும் இந்த தூய்மை பணியாளர்களையும் சித்திரவேதனை செய்த திமுக அரசாங்கத்தை மக்கள் நிச்சயமாக அப்புறப்படுத்துவார்கள் அப்படின்ற ஒரு கோரிக்கையோடவே இந்த காணொலி உள்ள நுழையிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் மாநகர பேருந்துக்கள், அதாவது மாநகர போக்குவரத்து கழகம்னு சொல்லுவாங்கள்ல, இதை வந்து இந்த திமுக அரசாங்கம் தனியார்களுக்கு தாரை வார்த்து விட்டார்கள். இது என்ன சொல்லியிருப்பாரு சட்டசபையில் ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் தனியார்கள் கிட்ட இந்த பேருந்து கழகத்தை கொடுக்க மாட்டோம், நாங்கள் கொடுக்கறதா இருந்தது மக்களுடைய தன்னெழுச்சியாக நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி சட்டசபையில் பொய் சொல்லியிருப்பாரு. ஆனால் அக்டோபர் 2023 அன்றே ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. யார் அந்த தனியார்னா உலக வங்கி மற்றும் Asian infrastructure and investment bank இவங்க கிட்ட வந்து நம்மளுடைய சென்னை மாநகர போக்குவரத்தை ஸ்டாலின் அரசாங்கம் அடமானம் வைத்து விட்டார்கள். ஏன் வித்துட்டாங்கன்னே சொல்லணும். எப்படி அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அரசாங்கத்தை கொள்முதல், அதாவது வாங்கிறது, கிட்டத்தட்ட என்ன ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது அக்டோபர் 2023 அன்று போடப்பட்ட ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டு விட்டது.
உலக வங்கிக்கிட்ட. என்ன அப்படின்னா 7500 பஸ்ஸு, அதாவது அந்த தனியார் வங்கி, அந்த உலக வங்கின்றதே வாங்கும். அந்த பஸ்ஸை மெயின்டைனும் அந்த உலக வங்கியே பண்ணிக்கும். அதாவது பஸ்ஸை வாங்குறது, மெயின்டைன் பண்ணுறது, பஸ்ஸை ஓட்டுறது எல்லாமே அந்த உலக வங்கி. இந்த அரசாங்கம் என்பது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு கிலோமீட்டருக்கு என்ன விலையோ அந்த விலையை தனியார்களுக்கு கொடுத்துரும். அரசாங்கம் தனியாருக்கு அந்த விலையை கொடுத்துட்டு இந்த தனியார் என்ன பண்ணும், அரசாங்கத்திற்கு, அதாவது பொதுவாக மக்களுக்கு என்ன விலை நிர்ணயம் பண்ணணுமோ அதை அரசு நிர்ணயம் பண்ணிக்கலாம். குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஒரு கிலோமீட்டருக்கு 12 ரூபாய் அந்த பணத்தை தமிழக அரசாங்கம் இந்த உலக வங்கிக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேங்க், இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்குக்கும் கொடுத்துரும். ஆனால் இந்த 12 ரூபாய் இருக்குல்ல, இந்த 12 ரூபாய் கொடுக்கப்பட்ட அரசாங்கம் மக்களுக்கு எவ்வளோ கொடுக்க முடியும்? 12 ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்க முடியும். ஒரு வேளை 12 ரூபாய்க்கு கம்மியாக ஒரு 8 ரூபான்னு கொடுக்குறாங்கன்னா மிச்சம் 4 ரூபாய் மானியமாக வழங்கப்பட வேண்டும். அப்போ இந்த மாதிரி மானியம் கொடுத்தா தொடர்ச்சியாக அந்த மாநகர போக்குவரத்து கழகம் எதில் போவோம்? நஷ்டத்தில் தான் போவோம். ஏற்கனவே இப்போ நஷ்டத்தில் போகுதுன்னா இந்த திமுக அரசாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த வட்டார போக்குவரத்து கழகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாபத்தில் போயிட்டு இருந்தது. இந்த பேருந்து சேவை என்பது லாபகரமான துறையும் ஒன்று. ஆனால் எப்படி இப்போ நஷ்டத்துக்கு மாறிச்சு? அதற்கு காரணம் திமுக அரசாங்கம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பெண்களுக்கு இலவச விடியல் பயணம் சொல்லி ஒன்று விட்டாங்க. அதை என்னைக்கு விட்டாங்களோ அன்னிலிருந்து பஸ்ஸை என்ன பண்ணிட்டாங்க, பாதியாக குறைச்சிட்டாங்க. பேருந்துகள் 6000 பேருந்துகள் ஓடுச்சு அப்படின்னா 3000 பேருந்துகள் தான் ஓடுது. மிச்சம் 3000 பேருந்துகள் காணோம். அதுலேயும் சில பஸ்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இல்லாமல் மழை பெஞ்சா கொடை பிடிச்சிக்கிட்டே பஸ்ஸுக்குள்ளே உட்கார்ற மாதிரி, இந்த மாதிரி பல்வேறு அவலங்கள் இந்த வட்டார போக்குவரத்து கழகத்தில் இருக்கு. இது இந்த அடிப்படையில் இப்போ என்ன புதுசாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்க உலக வங்கி கிட்ட போட்ட ஒப்பந்தத்தின்படி, அதாவது 10 ஆண்டு காலம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. குறிப்பாக அக்டோபர் 2023 முதல் 2033 வரை, அதாவது இந்த 10 ஆண்டு காலம் என்பது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பஸ்ஸை வந்து இந்த உலக வங்கியே வாங்கும். கிட்டத்தட்ட 7500 பஸ்ஸை வாங்க போது அதை ஓட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ஸுக்கெல்லாம் வந்து ஓட்டி அவங்க பணம் சம்பாதிச்சு அதில் வரக்கூடிய பணத்தை அரசாங்கத்திற்கு கொடுப்பதாகவும், இந்த அரசாங்கத்தை இந்த பணத்தை வைத்து தான் அரசாங்கம் இந்த பேருந்து சேவையை நடத்த போகிறதுன்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், என்னைக்கு தனியார் உள்ளே வந்துட்டானோ அப்போவே அது என்னவாயிடும்? பேருந்து சேவையாக இருக்காது, பேருந்து வியாபாரமாக மாறிடும். எப்படி ஒருத்தன் உள்ளே வந்து சேவை நடத்த முடியும்? இன்னைக்கு இந்த தனியார் நபர்களிடம் எம்டிசி பஸ்ஸுகள் கொடுக்கப்பட்டால் என்ன ஆகும் முதல்ல அப்படின்னா, இந்த விடியல் பயணத்தை கட் பண்ணுவாங்க, அது கட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது, இந்த இலவச மாணவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய பயணம், அதாவது பார்த்தீங்கன்னா பஸ் பாஸ் கொடுப்பாங்க. இந்த மாணவர்கள் கல்விக்காக பேருந்துல பயணம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இலவசமா அரசாங்கம் பஸ் பாஸ் கொடுக்கும். அதை முதல்ல என்ன பண்ணுவான், தடை பண்ணுவான். ஏன் அப்படின்னா 52% மக்கள் வேலைக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பேருந்துல பயணம் பண்றாங்க. அதாவது சென்னை மாநகர பேருந்துல 52% மக்கள் வேலைக்காக பயணம் பண்றாங்க. 22% மக்கள், குறிப்பா படிக்கக்கூடிய மாணவர்கள் 22% பேர்கள் வந்து இந்த பேருந்துல பயணம் பண்றாங்க கல்விக்காக, அதாவது ஸ்கூலுக்கு போறதுக்கு, காலேஜுக்கு போறதுக்கு அப்படின்னு. அப்போ இவன் உள்ள வந்தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலக வங்கியும் ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து 3 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் மக்களுக்கு தெரியாது. உள்ள வந்து 3 வருஷம் ஆகுது. 3 வருஷமா எம்டிசி பஸ்ஸுகள் அரசாங்கம் பேருந்துல, உலக வங்கி பேருந்து. இன்கேஸ் இது என்ன ஆகும் அப்படின்னா, முதல்ல விடியல் பயணம் கட்டாகும், அப்புறம் மாணவர்களுக்கான பயணம் கட்டாகும். இந்த மாதிரி கட்டாகும் போது இதில் என்ன ஒரு நடவடிக்கை ஏற்படும் அப்படின்னா, மக்கள் வந்து இந்த பேருந்தை நேரத்திற்கு எடுப்பாங்களான்னா எடுக்க மாட்டாங்க. ஒரு மழை, ஒரு புயல், ஒரு வெள்ளம்னா பேருந்து ஓடாது. ஆனால் அவருடைய தேவை, அந்த பேருந்தோட தேவை என்னவா தெரியுமா இருக்கும், பணம் மட்டும்தான் குறிக்கோளாக இருக்கும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு அரசு பேருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு 10 பேர் ஏறினாலும் 20 பேர் ஏறினாலும் காலையில் 9 மணிக்கு அந்த பஸ்ஸை எடுக்கணும்னா எடுத்துடணும். ஆனால் இந்த தனியார் மயம், இந்த தனியார்கள் கிட்ட இந்த பேருந்து சென்றால் பஸ்ஸு ஃபுல்லானாதான் அவன் பேருந்து எடுப்பான். அப்போ இந்த மாதிரி குறிப்பா எல்லா விஷயமும் தனியார்களிடம் அடகு வைத்து அடகு வைத்து அந்த பணத்துல தான் ஸ்டாலின் அரசாங்கம் பெரிய ஊழல் பண்றாங்க. 3 ஆண்டுகளாவது ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டு இன்றைய வரைக்கும் எந்த மக்களுக்கும் தெரியாது, எந்த மீடியாலையும் இந்த விஷயம் வரவே இல்லை. அப்போ எந்த அளவுக்கு இவங்க ஆட்சி நடத்துறாங்கன்னு சொல்லி பாருங்க. இதுல என்னன்னா, இந்த பேருந்து ஊழியர்கள் அவங்களுடைய ப்ராவிடென்ட் ஃபண்டுக்காக இன்னமும் போராடிட்டு தான் இருக்காங்க. இந்த தொழிற்சங்கம் நடத்துறாங்கல்ல, இந்த கம்யூனிஸ்ட், இவங்கெல்லாம் எங்க போனாங்க? 25 கோடியை வாங்கிக்கிட்டு திமுகவிற்கு இவங்க ஆதரவா செயல்படுறாங்க. இதை கம்யூனிஸ்ட் தான் இதை முதல்ல குரல் கொடுத்துருக்கணும். தொழிற்சங்கம் தலைவர் யாரு? கம்யூனிஸ்ட் தானே. கம்யூனிஸ்ட் தானேப்பா பேசுறாங்க. தொழிலாளர்கள் சங்கம்னு யார் பேசுறது? இவங்க என்ன பண்ணிருக்கணும், ஏன் இந்த மாதிரி தனியாரை உள்ள அனுமதிக்கிறீங்க, அரசு தான் பேருந்தை வச்சிருக்கணும், அப்பதான் அது சேவையாக இருக்கும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் பேசியிருக்கணும்ல. ஆனா கம்யூனிஸ்ட் என்ன பேசுறாங்க, திமுகக்கு ஆதரவா பேசுறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டுடைய மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்கள் என்ன சொன்னார் இப்போ ரீசண்டா அப்படின்னா, கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் ஸ்டாலின் அரசாங்கத்தை கண்டிக்கின்றோம்ட்டார். கூட்டணியில தான் இருக்கிறாரு, ஆனா அது மாத்தி தெரியாம சொல்லிட்டாரு. இதுல ஒண்ணு என்ன சொல்றாருன்னா, மீண்டும் எடப்பாடி அரசாங்கம் மலரப் போகிறது அப்படின்ட்டாரு.
இதை வாய் தவறி சொன்னாரா இல்ல மனசுல இருக்கிறத சொன்னாரான்னு தெரியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் அதே தான் சொல்றாங்க, ஸ்டாலின் அரசாங்கத்தை கண்டிக்கின்றோம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த திமுக அரசாங்கம் அராஜகமும் அட்டூழியமும் பண்ணுது. ஆனா இந்த விடுதலை சிறுத்தைகளும் இந்த கம்யூனிஸ்டும் இந்த இடதுசாரி அமைப்புகளும் கூட்டணியில இருக்கிறதுனால தங்கள் சுயலாபத்திற்காக தாங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுக்காக அப்படியே பல்ல கடிச்சுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு திராவிட மாடல் அரசாங்கம் மாறி ஒரு அரசாங்கம் உலகத்திலேயே நடக்கல, இந்த ஸ்டாலின் தன்னலமற்ற தலைவர்னு வாய் கூசாம பொய் பேசிட்டு தெரியுறாங்க. இப்போ அண்மையில வந்து இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வந்து தமிழக அரசால் வழங்கப்பட்டது. அது எந்த பணம் அப்படின்னா இந்த உலக வங்கி பணம் தான். இந்த போக்குவரத்து கழகத்தை உலக வங்கி கிட்டையும் ஏன்ஷியன்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் கிட்ட அடகு வச்சதுனால, வித்ததுனால, தாரை வார்த்ததுனால அதுல வந்த பணத்தை வச்சுதான் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை இந்த பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கினாரு. அதுவும் எந்த அந்த வேவாத ரவை. இந்த மாதிரி குறிப்பா அந்த ஸ்டாலின் அரசாங்கம் செய்யறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சட்டசபையில பேசுறது ஒன்றாகவும் செயல்ல செய்யறது ஒன்றாகவும் இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் சட்டசபையில பொய் பேசிக்கிட்டே வர்றாரு. ஞானசேகரன் திமுகவுடைய உறுப்பினர் அல்ல, ஆதரவாளர்னாரு. திமுகவுடைய உறுப்பினர் உங்களுக்கே தெரியும், பல்வேறு புகைப்படங்கள் வெளிவந்தது. அதிலும் குறிப்பா மா சுப்பிரமணியன் அமைச்சர்களோட அவர் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாரு. அப்போ உறுப்பினர் இல்லாம ஒரு மினிஸ்டர் எப்படி ஞானசேகரன் வீட்டுக்கு போவாரு? ஆனா சட்டசபையில இதை குறித்து கேட்கும்போது ஸ்டாலின் பொய் சொன்னாரு. பல்வீர் சிங் பல்ல புடுங்கின விஷயத்துக்கு ஸ்டாலின் என்ன சொன்னாரு? பொய் சொன்னாரு. கஸ்டோடியல் டெத்துக்கு என்ன சொன்னாரு? இதே சட்டசபையில அரசாங்கத்தை, அதாவது காவல்துறை அதிகாரிகள் அடித்து சாகல, அவர் ஏற்கனவே இறந்துட்டாருன்னாரு. குறிப்பா ஸ்டாலின் சட்டசபையில பொய் சொல்றது, ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு சட்டசபையில பொய் சொல்லலாமா? அதை வந்து அவை குறிப்பில் ஏற்றப்படும், பல்வேறு ப்ரொசீஜர் இருக்கு. சட்டசபையிலேயே பொய்ய பொய்ன்னு சொல்ல மாட்டாங்க, உண்மைக்கு மாறான தகவல் அப்படின்னு சொல்லி ஒரு மரபை கடைபிடிப்பாங்க. ஆனா அதிலே வந்து ஸ்டாலின் அரசாங்கம் கேவலமா பொய் சொல்லி மக்களிடையே ஏமாற்றி இந்த 3 ஆண்டுகளாக இந்த சென்னை மாநகர பேருந்துகள் வந்து இந்த சென்னை மாநகர பேருந்துகள் வந்து ஓடி இருக்குல்ல தமிழ்நாட்டில், அது சென்னை மாநகர பேருந்துகள் அல்ல, உலக வங்கி பேருந்துகள். இதை எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும். மக்கள் தன்னெழுச்சியாக போராடி இந்த ஒப்பந்தத்தை வந்து என்ன பண்ணணும், கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணி அரசாங்கமே இந்த போக்குவரத்து கழகத்தை நடத்தணும். அப்போதான் நம்மளுடைய மாணவர்கள் இலவசமாக பயணம் பண்ண முடியும், நம்மளுடைய பெண்கள் இலவச பயணத்தை, விடியல் பயணத்தை அனுபவிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் முதியோர்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு சலுகைகள் நம்ம தமிழக மக்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட்டது. இந்த உலக வங்கி ஏன்ஷியன்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்கு கிட்ட இந்த போக்குவரத்து கழகம் சென்றால் எந்த சலுகையும் வழங்கப்படாது, மாறாக பேருந்து கட்டணம் உயரும். இதனால் பாதிக்கப்பட போவது தமிழக மக்கள் மட்டுமே. குறிப்பாக தமிழக மாணவர்கள் கல்வி கற்க கூட ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னா பணம் செலவு பண்ணி அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவன் கூட இந்த கல்வி கட்டணம் செலுத்தி ஒரு பேருந்தில் பயணம் பண்ண முடியுமானா முடியாதுன்ற நிலைமையில அவன் வந்து பள்ளிகளுக்கே போக முடியாம அவல நிலைக்கு தள்ளப்பட போறான். அதனால மக்கள் இதை கவனிச்சு தன்னெழுச்சியா போராடி இந்த ஒப்பந்தத்தை கேன்சல், அதாவது இந்த ஒப்பந்தத்தை தடை செய்து மீண்டும் அரசாங்கமே இந்த போக்குவரத்து கழகத்தை எடுத்து நடத்த மக்கள் அனைவரும் ஒன்று கூடி போராடுவோம், போராடி வெல்வோம். tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என்று பொய்யா சொல்லிட்டு இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இந்த மக்கள் கேள்வி கேட்கணும். வரப்போகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் இதனை கவனத்தில் கொண்டு ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்ற ஒரு முக்கியமான கோரிக்கையுடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.